ரொம்ப குறிப்பாக முளைக்கட்டின வெந்தயம் அப்படின்றது செரிமானத்தை சீராக வைக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் உண்டாகக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதே சமயம் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கும். கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற மலச்சிக்கல் பாதிப்புலேருந்து இயற்கையாகவே வெளிவரத்துக்கு முளைக்கட்டின வெந்தயம் அப்படின்றதும் கட்டாயம் உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்குறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. எலும்புகளையும் நல்ல வலுவடைய செய்யும். பெண்களுக்கு ரொம்ப குறிப்பாக மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கும். ஒவ்வொரு மாதமும் இர்ரெகுலர் மென்சஸ் இருக்குது அப்படின்ற பெண்கள் வெந்தயத்தை கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். அதுலேயும் இந்த வெந்தயத்தை நீங்கள் முளை கட்டி வைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னும் போது மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கிறதோட மட்டும் கிடையாது, கர்ப்பப்பையோட இயக்கத்தையே சீராக வைக்கும். கருப்பையில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யும். பிசிஓடி, ஃபைப்ராய்டு மாதிரியான நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணி கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா அந்த நோய் தீவிரத்தை இயற்கையாகவே கம்மி பண்ணிடும். அதே சமயம் குழந்தை பெற்றெடுத்து குழந்தைக்கு தாய்